இல்லை, இந்த பேச்சு பேச்சுக்கு பிறகு வந்து சமூக வலைதளங்களில் எழுதக்கூடிய கட்சியினராக இருக்கட்டும், பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், இது ஒரு நடிப்பு அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்லை, இது தளபதி பேசலைன்னா இவ்வளோ நாள் பேசலை பேசலைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தரப்பு பேசுது. தளபதி பேசிட்டாருன்னா தளபதி பேசுறது வந்து இங்கே வந்து இப்படி சோகமாக பேசுகிறாரு, இங்கே வந்து ஒரு மாதிரி முகத்தை டல்லாக வச்சுன்னு பேசுகிறாரு, இதே வந்து நடிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வாடகை வாய் இருக்கிற பத்திரிகையாளர்கள்லாம் வந்து தொடர்ந்து பேசின்னு தான் இருப்பாங்களே தவிர இங்கே வந்து ஒரு குடும்பம் ஒரு குடும்பத்தை இழந்து தவிக்கிற மாதிரி தான் இங்கே நாங்கள் இழந்து தவிச்சிட்டு இருக்கோம் மக்களை. எங்களை பார்த்து வந்து இந்த மாதிரி வீண் விமர்சனத்தை வந்து தொடர்ச்சியாக பண்ணிட்டு தான் இருக்காங்களே, சரிங்களா? அதாவது பத்திரிகை ஜனநாயகன்றது வந்து ஜனநாயகத்தின் நான்காம் தூண். அதில் வந்து இன்னைக்கு வந்து குறைஞ்சபட்சம் பத்திரிகை நியாயம் மட்டும் தான் இருக்கே தவிர மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அநியாயமாக அருவருப்பாக அருவருத்தக்க தான் பேசுகிறாங்களே. கொள்கை ரீதியாக வீழ்த்துறீங்களா, நீங்கள் விழுத்துங்க, விமர்சனம் பண்ணுங்க, அதை ஏற்றுக்கிறதுக்கு எல்லாருக்கும் தயாராக இருக்காங்க. மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க, சரியா தவறுன்றதை மக்கள் முடிவு பண்ண போகிறாங்க. இவங்க ஒரு டிபேட்டில் உட்காந்து பேசின உடனே நான் எனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் சொல்கிறதான் சரின்ற மாதிரி இன்னைக்கு டிபேட்லையும் சரி சமூக வலைத்தளத்திலும் சரி ரொம்ப கொச்சையாகவும் கீழ்த்தரமாகவும் பேசிட்டே தான் இருக்காங்களே தவிர இதுக்கு வந்து ஒரு முடிவே கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
கடுமையான ஒரு குற்றச்சாட்டை தான் அதை வைக்கிறாரு, ஒட்டுமொத்தமாக திருப்பி விடுறாரு அப்படிங்கிற மாதிரியான பதில் சொல்லிட்டு இவர் வந்து aadhav arjuna மற்ற அரசியல் கட்சியினர், அரசியல் தலைவர்களை தாண்டி மிக ஆபத்தானவர் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பேசுகிறவங்க எல்லாம் யாரும் பார்த்தீங்கன்னா திமுகவோட ஹேஷ்டேகோட தான் பேசுகிறாங்களே, சரிங்களா? திமுக வந்து எப்படி பேசுவாங்க? ஏன்னா இந்த சம்பவமே பார்த்தீங்கன்னா வந்து tvk வந்து முழுக்க முழுக்க அட்டாக் பண்ணி டோட்டலாகவே முடக்கணும்ன்ட்டு தான் திமுகவும் வேலை செய்து, திமுக கூட இருக்கிற ஒரு சில கட்சிகளும் வேலை செய்கிறாங்க தொடர்ந்து, சரிங்களா? அவங்க பேசுகிற பேச்சு வந்து எப்படி பேசுவாங்க? இப்படி தான் பேசுவாங்களே. அவங்க வந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக தான் ப்ரொபகண்டா பண்ணுவாங்களே, நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்களே, அதுதான் அவங்களோட வேலையே. அதனால் அவங்க பேசுகிறதுக்கெலாம் நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் பதில் சொல்லிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அது அது அதான் பொழப்பே. எங்களுக்கு அது பொழப்பு கிடையாது. நாங்கள் ஒரு துக்க வீட்டில் இருக்கிறோம், துக்கம் நடந்து அதிலிருந்து மீள முடியாமல் நாங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கிறோம். அப்படி இருந்தும் எங்களால் முடிஞ்ச ஒரு சில விஷயத்தை நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம், சமூக வலைதளத்துலையும் சரி மீடியாலையும் சரி. இதையும் தாண்டி நீங்கள் வந்து அடிக்கணும், எங்களை வந்து காலி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து கண் கட்டாயமாக சாத்தியப்படாது. மக்களோட முடிவு தான் எல்லாமே. இவங்க பேசுறதுனால நாங்கள் என்றைக்குமே தோண்டு போகிறது கிடையாது.
அதே போல் இதில் குறிப்பிட்டு சொல்கிற விஷயம் வந்து விஜய் அவர்கள் வீடியோ வெளியிட்டிருக்காரு, நேரடியாக போய் பார்த்துருக்கணும் தானே அப்படின்னு சில கேள்விகள் கேட்குறாங்க. நேரடியாக போகாமல் அந்த வீடியோ வெளியிட்டது மட்டும் அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இதை பார்த்து கொண்டு இதுக்கு வந்து இரங்கல் தெரிவித்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு போதுமானதாக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க.
இல்லை, இது கட்டாயமாக தளபதி அவர்கள் வந்து குழந்தைகளை இழந்த, மனைவியை இழந்த, பெற்றோரை இழந்த, அப்பாவை இழந்த அனைவரையும் கட்டாயமாக தளபதி சந்திக்க தான் போகிறாரு. அந்த வீடியோலேயே சொல்லியிருக்காரு, நான் கூடிய விரைவில் சந்திக்க வரேன்னு சொல்லியிருக்காரு. அதற்கான சட்டப்பூர்வமான அனுமதியெல்லாம் வாங்கிட்டு கட்டாயமாக வருவார். ஏன்னா மறுபடியும் அங்கே வந்து ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்றதான் தளபதி ரொம்ப தெளிவாக இருக்கார். நாங்கள் இந்த எங்கள் கட்சியினரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவே இருக்கோம் நாங்கள் அந்த விஷயத்தில். அதனால் கட்டாயமான ஒரு ஒரு நீதிமன்றத்தில் ஒரு அனுமதி வாங்கி யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாமல் அந்த குடும்பத்தை விரைவில் வந்து தளபதி சந்திப்பாருன்றதை அந்த வீடியோவிலே தளபதி சொல்லியிருக்காரு.